Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேஷன் அட்டைதாரர்கள் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் இதை செய்யாவிட்டால் உங்களுடைய அட்டை வந்து கேன்சல் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறது. ஸோ என்ன தகவல் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் கீழ் வந்து ரேஷன் அட்டை பயனாளர்களுக்கு வந்து இலவசமாக வந்து அரிசி வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டு வரை வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதனை வந்து வெரிஃபிகேஷன் செய்யும் வகையில் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வந்து ரேஷன் அட்டையுடன் வந்து இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பல்வேறு த மூணு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வந்து, அதாவது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயனாளிகளாக வந்து கருதப்பட்டு வருகின்றன. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் பேர் தான் வந்து இந்த ஆதார் கார்டை வந்து இணைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து ஒரு தகவலினை வந்து வெளியிட்டிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஆதார் அட்டையுடன் வந்து நீங்கள் வந்து ரேஷன் கார்டுகளை இணைத்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கரீப் கல்யாண் யோஜனா திட்டம் வந்து பயனளிக்கும். அப்படி நீங்கள் இணைக்க இல்லை அப்படின்னா உங்களுடைய அந்த திட்டத்தின் கீழ் வழங்க இருக்கக்கூடிய அந்த அரிசி வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் கீழ் நீங்கள் பயனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து உங்களுடைய ரேஷன் கடையிலையோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திலையோ அல்லது வந்து ஏதேனும் ஒரு தபால் நிலையத்திலேயோ போயிட்டு நீங்கள் ரேஷன் அட்டையுடன் போயிட்டு நீங்கள் ஆதார் கார்டை வந்து இணைச்சி வச்சுக்கிங்க. அப்படி இணைச்சி வச்சுருந்தா தான் இந்த மத்திய அரசு வழங்கக்கூடிய இந்த கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தில் இருக்கக்கூடிய அரிசி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனல் டேட்டாக பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் இணைத்தால் மட்டும்தான் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து உங்களால் வந்து பயனடைய முடியும். அதற்கு தாண்டி போயிடுச்சுன்னா உங்களுடைய கார்டுகள் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.